அஸ்ஸலாமு அலைக்கும். இல்லாததை நினைத்து வருந்துவதை விட இருப்பதை நினைத்து சந்தோஷப்படுங்கள். ஏனென்றால் எந்த குறையும் இல்லாத மனிதர்கள் என்று இங்கு யாரும் இல்லை. நியாயமாகவும் உண்மையாகவும் இருப்பதால் உன்னை சுற்றி உனக்கான மனிதர்கள் இல்லாமல் போகலாம். ஆனால் நல்லவர்களையும் சரியானவர்களையும் இறைவன் தருவான். குறை காண பலர் உண்டு, வழிகாட்ட எவரும் இல்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால் என்றும் உங்களுக்கு துணை நீங்கள் மட்டுமே. உப்பும் உறவும் அதிகம் எடுத்தால் உணவும் உறவும் கசந்து போகும். எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுகிறவங்கிட்ட எதுவுமே தெரியாத மாதிரியே நடந்துக்கிறவன் தான் புத்திசாலி. யார் உங்களை எந்த தூரத்தில் வைத்து பழகுகிறார்களோ அதே தூரத்தில் இருந்து நீங்களும் வாழ பழகிக்கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.